ஜூலை 14 அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு வழியாக சண்முகம் சூடாமணியை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வர்றாங்க. அப்போ சூடாமணி, சண்முகம், பரணி, வைகுண்டம் இவங்க 3 பேருக்கிட்டையுமே சொல்கிறாங்க, நம்ம பசங்க எல்லாருமே என் மேலே பயங்கர கோபமாக இருக்கிறாங்க. அதனால் நான் இந்த வீட்டை விட்டு போகிற வரைக்கும் சூடாமணியோடைய தூரத்து சொந்தமாகவும் சூடாமணியோடைய ஃப்ரெண்டாகவும் இந்த வீட்டில் நான் இருந்துட்டு போயிடுறேன். நான் தான் அவங்க அம்மா அப்படிங்கிற உண்மை நான் இந்த வீட்டை விட்டு போகிற வரைக்கும் அவங்களுக்கு தெரியவே கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னம்மா அம்மா இல்லைன்னு அவங்க எல்லாரையுமே எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்குறாங்கன்னு தெரியுமா? நீ இப்போ கூட இருக்கும்போது கூட நீ தான் அவங்க அம்மான்னு சொல்லாமல் இருந்தால் நல்லாவா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க சண்முகம். அவங்க அம்மா மேலே எல்லாருமே கோபமாக இருக்கிறாங்க. ஏன்னா அவசாரி பட்டம் கட்டிட்டான் அந்த சவுந்தரபாண்டி, அதனால் என் மேலே எல்லாரும் கோபமாக இருக்கிறாங்க. என் மனசு கஷ்டப்படுற மாதிரி அவங்க மனசு கஷ்டப்படக்கூடாது, அதனால தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்னு சண்முகம், பரணி, வைகுண்டம் இவங்க 3 பேருமே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா விடிய காலையில் சந்தோஷமாக எந்திரிக்கிறாங்க சூடாமணி. விடிய காலையில் 3 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு வாசல் கூட்டி கோலம்லாம் போட்டு சமையலே தடபுடலாக விருந்தை ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. எல்லாருமே எந்திரிச்சு வர்றாங்க. இன்னைக்கு யாரோட சமையல், கிச்சனே இவ்வளோ வாசமாக இருக்குது, சாப்பாடு எல்லாருமே இன்னைக்கு ஒரு கட்டு கட்டலாம் அப்படின்னு சண்முகம், வைகுண்டம் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் பரணி வந்துட்டு இன்னைக்கு அத்தை தான் சமைச்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி கம கமன்னு வாடை வந்து எத்தனோ வருஷம் ஆயிருச்சு, இன்னைக்கு தான் இந்த வீட்டுக்கு விடிவு காலமே வந்திருக்குது. இந்த வீட்டோட மகாலட்சுமி வீட்டுக்குள்ளே கால் எடுத்து வச்சதுக்கு அப்புறமா தான் இந்த வீடே இவ்வளோ மனமாக இருக்குது அப்படின்னு வைகுண்டம் புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா சூடாமணி சமைச்சு வச்ச எல்லா சமையலையுமே எடுத்துட்டு வந்து வச்சு எல்லாருக்குமே பரிமாறுறதுக்காக நின்றுட்டுருக்குறாங்க. அப்போ நம்ம ரத்னா, கனி, வீரா இவங்க எல்லாருமே வர்றாங்க. என்ன நடக்குது இந்த வீட்டுக்குள்ள? சூடாமணியோடைய தூரத்து சொந்தம்னு சொல்லிட்டு இவங்க வீட்டுக்குள்ள வந்து இந்த வீட்டையே ஆண்டு அனுபவிக்கிற முதலாளி மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏ பரணி, இவங்க சமைக்கணும்னு சொன்னா நீ எதுக்காக சமைக்க சொன்ன? உன்னால் சமைக்க முடியலன்னா சொல்ல வேண்டியதானே, நாங்கள் சமைச்சுக்குவோம். யார் என்னன்னு தெரியாதவங்கள வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்து வச்சுக்கிட்டு என்னென்ன நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி வீராவும் ரத்னாவும் வந்து கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் சூடாமணி வந்து எதுவுமே பேசாமல் அழுக ஆரம்பிக்கிறாங்க. சண்முகத்துக்கு பயங்கரமாக கோபம் வருது. என்ன உங்களுக்கெல்லாம் வர வர வாய் நீளுதா? யாரை எங்கே வைக்கணும்னு எனக்கு தெரியும், தேவையில்லாமல் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. சாப்பிட சொன்னால் சாப்பிட்டுட்டு பேசாமல் போகணும், அதை விட்டுப்புட்டு யார் சமைச்சா யார் வாங்கிட்டு வந்தா அப்படின்லாம் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. புதுசு புதுசாக என்ன நீங்களாம் இப்படி பேசி பழகிட்டு இருக்கிறீங்க, இதெல்லாம் உங்களுக்கு யார் கற்றுக் கொடுக்குறது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ வீராவும் எதிர்த்து எதிர்த்து பேச ஆரம்பிக்கிறாங்க. சண்முகத்துக்கு கோபம் வந்துடுது. வீராவை கையை நீட்டி அடிக்கிறதுக்காக போகிறாங்க. வீரா கோவத்தில் ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. என்னென்ன நீ இது வரைக்கும் எங்கள் மேலே ஒரு சுண்டு வேற கூட பட்டதில்லை, யாரோ ஒரு பொம்பளைக்காக இன்னைக்கு எங்களையே கையை நீட்டி அடிக்கிற அளவுக்கு வந்துட்டல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரத்னா கனி ரெண்டு பேருமே சாப்பிடாம அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அவங்க போனால் போகட்டம்மா, எப்படியும் வயிறு பசிச்சா இங்கே தானே வரணும், அப்போ வச்சு பார்த்துக்கலாம், நீ பேசாமல் இரு, நீ அழுகாத, நீங்கள் இருக்கிற 2-3 நாள் தான் இருக்க போகிற, அது வரைக்கும் சந்தோஷமாக இருந்துட்டு போக பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா சரியா அப்படின்னு சொல்லிட்டு வைகுண்டம், பரணி, சண்முகம் இவங்க 3 பேருக்குமே சாப்பாடை பரிமாறிட்டு இருக்கிறாங்க சூடாமணி.